நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
அன்பு பக்தர்களே, மார்கழி மாத ராசி பலன்கள். பொதுவாக இந்த பிரபஞ்சம் அன்னை வாராகியின் வசமானது. அடியனுடைய உபாசனை தேவதை, என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய அனுகிரகத்தோடு இந்த மார்கழி மாத ராசி பலனை தொடங்குகின்றேன். பிரபஞ்சம் வாராகியின் வசமானது. நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு மார்கழி மாத ராசி. எத்தனை மாசங்கள் இருந்தாலும் அந்த மா எல்லாருமே வாழ்க்கையில் பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்க, கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணுறா, கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணு, வெறும் பாவத்தையே பண்ணாத. ஆனால் நீ வந்து கொஞ்சமாவது இதேன்னு ஒரு தான தர்மம் பண்ணி கொஞ்சம் புண்ணியத்தை சேர்த்துக்கோ, அதை உன்னை காப்பாற்றும் அப்படின்னு வாழ்க்கையை வாழக்கூடிய வழிமுறையை நம்ம பெரியவங்க, முன்னோர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி அவங்களாம் நம்ம சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போ சாதாரண மனித வாழ்க்கைக்கே ஒரு புண்ணியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதே போல் இது எல்லா இடத்திலும் இருக்குது. மாதத்தில் மிக ஒரு புண்ணியமான மாதம்னா அது மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் என்பது தெய்வ வழிபாட்டுக்கு உரியது, புண்ணியமான மாதம். அந்த ஆலய வழிபாட்டிற்கு மகுடம் சூட்டுகின்ற ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம். ஸோ இந்த மார்கழி மாத ராசி பலனை உங்களுக்கு சொல்வதிலே எனக்கு மிகப்பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன். இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் எதுன்னு கேட்டிங்கன்னா வைகுண்ட ஏகாதசி. அற்புதமான நாள். ஜனவரி மாதம், இந்த மார்கழி கடைசியில் வருது, இருபத்தெட்டு தேதிக்கிட்ட வருது வைகுண்ட ஏகாதசி. அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. மிகப்பெரிய பாவத்தை செய்தவர்கள் கூட ரட்சிக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை வைகுண்ட ஏகாதசி இந்த மார்கழி மாதம் வருது. அதே போல் ஆடல் அரச பெருமான் என்று சொல்லக்கூடிய ஆடல் அரச பெருமான் என்று சொல்லக்கூடிய நர்த்தனம் ஆடக்கூடிய அம்பலவான பெருமானுக்கு ஆருத்ரா தரிசனம், அதுவும் மார்கழி கடைசி இருபத்தொம்போது தேதி கிட்ட வருது ஆருத்ரா தரிசனம். அது அற்புதமான புண்ணியம். அதே போல் ஹனுமன் ஜெயந்தி அமாவாசை அன்றைய தினம் வருகிறது ஹனுமன் ஜெயந்தி. அப்போ பேர் தான் மார்கழி மாதமே தவிர முழுக்க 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 தெய்வ வழிபாட்டினாலே மனித உயிர்கள் படுகின்ற துன்பத்திலிருந்தும் அந்த கர்மாக்களிலிருந்தும் ஓய்வு பெறுவதற்காக ஓய்வு பெறுவதற்காக நம்முடைய ஜோதிட சாஸ்திரம், வானிலை சாஸ்திரம் வகுத்து கொடுத்த ஒரு அற்புதமான மாதம் இந்த மார்கழி மாதம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பதினாறாம் தேதி முதல் மார்கழி ஒன்றாம் தேதியிலிருந்து மார்கழி பதினொன்றாம் தேதி வரலும் கிரகமாலிகா யோகம் அப்படின்னு ஒன்று நடக்குது. என்ன சாமி கிரகமாலிகா யோகம்னா, வரிசையாக கிரகங்கள் அமைந்திருப்பது. துலாம் விருச்சக ராசியிலிருந்து மீன ராசி வரை ஐந்து பாவ கட்டங்களிலும் மாலை கோர்த்தார் போல அற்புதமாக அந்த கிரக அமைப்புகள்லாம் அமைந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதும் போல ரிஷபத்திலே குரு பகவான், கடக செவ்வாய் அமைந்திருக்கிறார். அதோடு கூட கன்னியில் கேது, புதன் பகவான் விருச்சகத்திலும், சுக்கிர பகவான் மகரத்திலும், சூரியன் தனுசு ராசியிலும், சனி கும்பம், மீனத்திலே ராகு. அப்போ முதல் பதினைந்து நாட்கள் மார்கழி மாதம் அற்புதமான கிரக அமைப்பு. யாரெல்லாம் இந்த முதல் பதினைந்து நாட்கள் பயன்படுத்திக்கிறீங்களோ, காலம்பரம் நாலு மணிக்கு எழுந்து கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறீங்களோ, தீபம் போடுறீங்களோ, யார் நாலு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வீட்லேயோ கோவில்லையோ போய் தீபம் போட்டு போகிறீங்களோ, நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும். கிரக அமைப்பு அப்படி இருக்குது, நான் சொல்லலைங்க. இதெல்லாம் ஜோதிட சூக்ஷ்மங்கள், இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஜோதிட ரகசியங்கள். நான் என்ன சாமி பண்ணணும், வெற்றி பெறணுமே, நான் ஜெயிக்கணுமே, நான் தோத்துக்கிட்டு இருக்கேனே, நான் ஜெயிக்கணுமாச்சே சாமி, என் கஷ்டம் விலகணுமே சாமி அப்படின்னு நீங்கள் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பர்களை இந்த முதல் பதினோரு நாட்கள் தீபம் போட்டு பாருங்க சார். ஒரே ஒரு பர்சன்டாவது உங்கள் வாழ்க்கை மாறும். மாறலன்னா நீங்கள் என்ன ஏன் சாமி இப்படி சொன்னீங்கன்னு எனக்கு கேளுங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் சிறப்பாக உள்ளன. சரி வாருங்கள் நண்பர்களே, இந்த புண்ணிய மார்கழி மாத ராசி பலனை உங்களுக்கு எப்படி இருக்கு, உங்க ராசிக்கு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசிநாதன் செவ்வாய் பகவான் நாலாம் பாவத்தில் அமைந்திருக்கிறார். பொதுவாக கடக செவ்வாயும் கன்னி செவ்வாயும் ஆகாது. சந்திரனுடைய கடக ராசி என்பது அது ஒரு நீர் ராசி. அந்த இடத்துல போய் நெருப்பு கிரகமான செவ்வாய் அமைகின்ற பொழுது நீர் பூத்த நெருப்பாக இருக்கும். அதனால் கடக செவ்வாய் ஆகாது, சந்திரன் செவ்வாய்க்கு அது ஒத்து போகாது. அதே போலதான் இங்க புதன் செவ்வாய் பஞ்சபூத தத்துவங்களிலே நிலராசியிலே அமைகிறது அந்த கன்னி ராசி. அங்கேயும் அந்த கன்னி செவ்வாய் கடலும் வற்றி போகும். எதுக்காக சொன்னாங்கன்னா, யுத்தம் அதிகமானதாக இருக்கும், போராட்டம் அதிகமானதாக இருக்கும், உடல்நிலையாக மனசோ அது ஒரு கண்ட்ரோலில் வராது. அதை போல மேஷ ராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாசத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய ராசிநாதன் நாலாம் பாவத்தில் அமைந்திருக்கிறார். இது யாருக்கு ஒத்து போகாதுன்னா கடக ராசிக்கும் கன்னி ராசிக்கும் தான் ஒத்து போகாதே தவிர மேஷ ராசிக்கு இது சிறப்பு. வாழ்க்கை ரொம்ப போராட்டமாக போய்கிட்டு இருக்குங்க சாமி, யுத்த களமாக போயிட்டு இருக்குங்க சாமி. பெரிய பெரிய மனிதர்கள் கூட சொல்லக்கூடிய வார்த்தை, சார் நீங்கள் ஒரு அரசியல் தலைவராக இருக்கலாம், அரசியல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், அரசியலில் ஒரு பதவியில் கொடிகட்டி பறக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். மேஷ ராசியில் அந்த அரசியல்னு நாம் சொல்கிறோமே தவிர மிகப்பெரிய சக்கரவர்த்தி ஜாம்பவான்லாம் நாம் பார்த்துட்டோம். அப்போது நீங்கள் மிக எதுக்காக சொல்ல வரோம்னா, நீங்கள் உங்கள் கையில் அரசு, ஆட்சி, அதிகாரம், பதவி, படை பலம், பணபலம் எல்லாம் உங்களுக்கு இருந்தாலும் சார் கிரகம் நினைக்குமே ஆனால் கிரகம் சொல்றதைத்தான் நீங்கள் கேட்டாகணும். அப்போது இந்த பூமியில் ஒரு உயிர் உருவாகுமேயானால், உற்பத்தியாகுமேயானால் அது கர்ம வினைகளுக்கு அல்லது நவகிரகங்களுக்கு கட்டுப்பட்டுத்தான் இயங்க முடியும். நான் தான் பெரிய ஆளுன்னு நான் சொல்லிக்கவே முடியாது. இன்னைக்கு கிரகம் என்னை பேச வைக்குது, இன்னைக்கு கிரகம் இந்த செய்தியை என்னை சொல்ல வைக்குது, அவ்வளோதான் விஷயம். நாளைக்கு என்ன செய்யுமோ தெரியாது. அப்போ நான் தான் இந்த விஷயத்தை சொன்னங்கிறதுக்கு ஜீரோ நான். அதை போல மேஷ ராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாசத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய ராசிநாதன் நாலாம் பாவத்திலே அற்புதமாக உட்கார்ந்துருக்கிறாரு. வீடு கட்டுறது, வீடு வாங்குவது, வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவை விலகும். அப்போ மே மேஷ ராசி அன்பர்களே, வீடு பிரச்சனையா இருக்கா? குடியிருக்கக்கூடிய வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கா? அல்லது செய்வினை தோஷங்கள் ஏதாவது இருக்கா? அல்லது தீவினைகள் ஆட்டி படைக்குதா? இதெல்லாம் கிரக கோளாறு எட்டாம் பாவம் சம்பந்தப்படுதுன்னு அர்த்தம். அங்கே ஆறு எட்டு பன்னெண்டு உரிய பாவங்கள், அது பாவாதிபதிகள் அங்கே சம்பந்தப்படுதுன்னு அர்த்தம். சார், உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு வக்ரகதி அடைந்திருக்கிறார். ராகு கேது கிட்ட போய் நம்ம ராசி மாட்டிக்கிட்டு இருக்கு. ராகுக்கு ரெண்டு பன்னெண்டா உட்காந்துருக்கு. அப்போ ஒரு பக்கம் ராகு கேது போராத குறைக்கு சனியுடைய பார்வை கும்பத்திலிருந்து சனி பகவான் மூணாவது பார்வையா பார்க்கிறாரு. அப்ப இதையெல்லாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கின்ற பொழுது மேஷராசி அன்பர்களே, நீங்கள் செய்யும் இடமாக இருந்தாலும், உத்தியோகம் பண்ற இடமா இருந்தாலும், வேலை செய்கிற இடமா இருந்தாலும், தொழில் செய்யக்கூடிய பூமி, தொழில் செய்யக்கூடிய பூமி, அந்த நிலம், அந்த வீடோ வாசலோ தோட்டமோ தோப்போ துறவோ விவசாய பூமியோ வீடோ ஃபேக்ட்ரியோ, அப்போ இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சற்று உற்று நோக்கி இது ஒரு காரணமாக இருக்கும். அந்த இடதோஷ நிவர்த்தி, அதற்கான முயற்சிகளை எடுப்பீர்களே ஆனால் வெற்றி பெறக்கூடிய காலம் மேஷராசி அன்பர்களே. அப்போ மேஷராசி அன்பர்களே, நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் அற்புதமாக உட்கார்ந்து உங்கள் இடதோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்கிறார். வீட்டை அற்புதமாக நீங்கள் வாழக்கூடிய மகிழ்ச்சியாக, நீங்கள் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வதற்கு என்ன தேவையோ அதற்கு ஏற்ற மாதிரி உங்கள் வீட்டை மாற்றி கொடுக்கிறார் உங்களுடைய ராசிநாதன்.
நான் ஒரு வீடு வாங்கணும் சாமி, நான் ஒரு வீடு கட்டணும் சாமி, எனக்கு இஎம்ஐ போயிட்டுருக்கு, எனக்கு கமிட்மெண்ட் இருக்குது, ஜாப்பு ப்ராப்ளமாக இருக்குது. சி இந்த மாதிரியான உங்களுடைய கொஸ்டின்ஸ் எதுவாக இருந்தாலும் இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகுது, கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. அவ அற்புதமான மாதம், இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொன்னேன். ஜென்ம ஜென்மாந்திரத்திலே என்ன பாவ புண்ணியம் செய்தோ செய்தோமோ இந்த மனித பிறவி எடுத்திருக்கின்றோம். அதில் கர்ம வினைகளின் அரசாட்சி செய்கின்றன, கர்மாக்கள் ஆட்டி படைக்கின்றன. அந்த கர்ம வினையிலிருந்து விடுபடக்கூடிய அற்புதமான ஒரு மாதம், துன்பம் விலகக்கூடிய மாதம், நிம்மதி பெருகக்கூடிய மாதம் மேஷ ராசி அன்பர்களே. அப்போ நிறைய விஷயம் இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு என்ன சந்தேகம், உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். ஸோ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.